எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக மீனவ மக்களை கவர்ந்துள்ளார் vijay. மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் போதே அரசியலில் களமிறங்கியிருந்தார். அதே போன்றுதான் thalapathivijay அவர்களும் சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் போதே தன்னை வாழ வைத்த மக்களுக்காக அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். எம்ஜிஆர் அவர்களின் அரசியலை போன்றுதான் தளபதி விஜயின் அரசியலும் இருக்கும் என சில அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது மீனவ மக்களின் ஆதரவு எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக தளபதி விஜய்க்கு தான் கிடைத்திருக்கிறது என்று சொல்கின்ற அளவிற்கு மீனவ மக்களிடையே தமிழக வெற்றிக் கழக கொடியானது தொடர்ந்து பறந்து வருகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் கூட்டப்புளி மீனவ மக்கள் பதினைந்திற்கும் மேற்பட்ட படகுகளில் தமிழக வெற்றிக் கழக கொடிகளை பறக்கவிட்டபடி கடலில் ஊர்வலமாக சென்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நாளுக்கு நாள் மக்கள் ஆதரவு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. மீனவ சமூக மக்களின் ஆதரவு தளபதி விஜய்க்கு ஆரம்பம் முதலே இருந்து வருகிறது. thalapathivijay அவர்கள் தனது ஐம்பதாவது படமான சுறா படத்தில் மீனவனாக நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.